Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு லாங் வீடியோ போஸ்ட் பண்ணலான்னு இருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் நிறைய பேர் புதுசாக வந்திருக்கீங்க இல்லையா, அவங்க எல்லாரையுமே வரவேற்றுக்கிறேன். நானும் டெய்லி லாங் வீடியோ அப்லோட் பண்ணணும் அப்படின்ட்டு தான் யோசிக்கிறேன். பட் இங்கே ஊரில் இருக்கிறதுனால அப்லோட் பண்ண முடியல. இதுவுமே ஓல்டு வீடியோ தான். ஆல்ரெடி மினி விலாகில் கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பிங்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருப்பேன். இது நானும் எங்கள் அம்மாவும் சந்தைக்கு போயிருந்தோமா, அந்த வீடியோ தான். எங்கள் அம்மா நிறைய யூடியூப் சேனல்ஸ்லாம் பார்க்கும். அதை பார்த்துட்டு அதே மாதிரி பேசிக்கிட்டு இருக்கோம். சரி நம்மளும் அந்த மாதிரி பேச சொல்லலாம் அப்படின்றதுக்காக தான் வீடியோ எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணேன். நான் எக்ஸ்பெக்டே பண்ணல, சூப்பராக பேசிகிட்டே இருந்தாங்களா, அதனால் இந்த வீடியோவுக்கு நிறைய வாய்ஸ் ஓவர் கிடையாது, அப்படியே லைவாகவே வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள்.
இந்த பூ தின்னா இதயத்துக்கு நல்லது. தினம் ஒரு பூ திங்கணும். சந்தையில் போய் காய்கறி வாங்கினா எல்லாம் விலை மலிவாக இருக்கும்.
மலிவாக இருக்கும். அப்படியே நானும் எங்கள் அம்மாவும் பேசிக்கிட்டே பஸ் ஸ்டாண்ட் வந்தோமா. நம்ம நேரம்னு பார்த்து பஸ்ஸு ரொம்ப லேட்டாக வந்துச்சு. ஆகா சந்தை இருக்குமோ இல்லையோன்ட்டு பயந்துக்கிட்டே தான் போனோம். நாங்கள் தான் லேட்டாக வரோம், யாருமே இருக்க போகிறதில்ல, காய்கறி எல்லாமே பேக் பண்ணிகிட்டு இருப்பாங்கன்னு வந்து பார்த்தா அவ்வளோ கூட்டம். லாஸ்ட்டாக சந்தைக்கு வரும்போது ஒரு கடையில் இரும்பு கடாய் ஒன்று பார்த்து வச்சுட்டு வந்தேன். நெக்ஸ்ட் டைம் வரும்போது கண்டிப்பாக வாங்கணும்னு. ஆனால் கொஞ்சம் லேட்டாக இருந்தனால அந்த கடையே இல்லை. சரி நெக்ஸ்ட் டைம் வரப்போ பார்த்துக்கலான்னு காய்கறி எல்லாமே வாங்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எல்லா காயுமே கூறு கட்டி வச்சுருந்தாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக விலை கம்மியாக இருந்தது. எனக்கு சோளமும் மரவள்ளிக்கிழங்கும் ரொம்ப பிடிக்கும். அது வாங்குறதுக்காக தான் மெயினாக நான் சந்தைக்கு போனேன். ஆனால் ரெண்டுமே அது இல்லைன்ட்டாங்க. அதனால் காய்கறியெல்லாம் வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு அப்படியே கிளம்பியாச்சு. அதெல்லாம் அப்புறமா எடுத்து வச்சுக்கலான்னு ஓரமாக வச்சுட்டு நல்லா பசிக்க ஆரம்பிச்சிட்டு மதியம் இறால் குழம்பு முருங்கைக்காய் வாழைக்காய்லாம் போட்டு வச்சுருந்ததா சாப்பிட்டுட்டு அடுத்த வேலை தான்ற மாதிரி ஃபஸ்ட்டு சாப்பிட்டாச்சு. சந்தையில் என்னென்ன வாங்குனீங்க?
மணத்து தக்காளி கீரை ஒரு கட்டு, சாதா கீரை ஒரு கட்டு. இது 20 ரூபா, இங்கே வந்து 30 ரூபான்னு விற்பாங்க. இது 20 ரூபான்னு விற்பாங்க. இது 10 ரூபா, இது 20 ரூபா தான்.
ஏன் உளறீங்க? தூக்கம் வந்துட்டா?
இல்லையே, அதான் இது 20 ரூபா, இது 10 ரூபா. எங்கள் ஊரில் வந்து இங்கே தெருவில் வர்றது வாங்கினோன்னா 30 ரூபான்னு வாங்குவோம்.
சரி, நான் மருதாணி போட்டிருக்கிறதுனால கையை ஆட்டி ஆட்டி வீசுறீங்களா? காட்டுங்க.
ஆமாம், எங்கள் பொண்ணு வந்து ஜீனி ஜீரகம் காய்ச்சினாங்க, என் கையில் போட்டு விட்டாங்க.
யார் போட்டு விட்டது?
நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். இந்த மாங்காய் வந்து 50 ரூபா தான். 50 ரூபான்னாலும் 50 ரூபா தான். எவ்வளோ பெரிய மாங்காவாக இருக்குது பாருங்கள். மொதல் ஒரு 100 ரூபாய்க்கு வாங்கி வீணாச்சிட்டோம்.
ம்,
மழை வந்துருச்சு நாங்கள் வத்தல் போட்ட நேரம், அதனால் வத்தல் போட முடியல.
கீழே வைங்க எல்லாத்தையும் ஒன்றா.
இது 50 ரூபா தான். வாங்கி தூக்கிட்டே வர முடியல.
மாங்காய் வீணா போயிட்டா அன்றைக்கி வீடியோவில் போட்டது.
வீணாக போகல, நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் நல்ல ஒரு இதாக இருக்காது. இது 20 ரூபா தான். சந்தை முடிய போகிற நேரம்னுட்டு 50 ரூபாய்க்கு 20 ரூபான்னு தான் கொடுத்தாங்க. சவுசவு 20 ரூபா, இது 50 ரூபா, இது 30 ரூபா. இந்த பாவக்காய் வந்து 20 ரூபா. இது தக்காளி 20 ரூபா. லாஸ்ட்டாக கத்திரிக்காய் இது 10 ரூபா தான். ஃபஸ்ட்டு 20 ரூபாய்க்கு வாங்கினேன். மறுபடியும் நேரம் ஆக ஆக 10 ரூபா. எலுமிச்சம்பழம் 20 ரூபா. இங்கே பாருங்க எத்தனை பழம் இருக்குது பாருங்க.
ஒரு கூறு இது.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூறு.
பார்த்தீங்களா? ஆமாம், ஒரு கூறு எலுமிச்சங்காய் ஒரு கூறு மொத்தம்.
இதெல்லாம் இப்போ என்ன பண்ணுறீங்க?
2, 4. இதெல்லாம் நான் இதில் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். 8 பழம் இருக்குது. 8 பழம் வந்து 20 ரூபா.
வேறு என்ன வாங்குனீங்க?
இருங்க வரேன், அதான் சொல்லிகிட்டு இருக்கேன்னு. இந்த தக்காளி 20 ரூபா தான். 1 கிலோ தக்காளி 20 ரூபா. இருங்க வரேன். கேரட்டு 2 3 சைஸில் கேரட் வாங்கிட்டேன். இந்த பாருங்க, இந்த கேரட்டு 20 ரூபா தான். இங்கே வந்து
அப்போ ஒரு வாரத்துக்கு உங்கள் வீட்டில் கேரட் பொரியல் தான்.
ஆமாம், ஒரு வாரத்துக்கு மருமகனுக்கு கேரட் பொரியல் தான்.
இது எல்லாமே ஒரு பைய. இது எப்போ வாங்கணும்?
இது இங்கே நாங்கள் பஸ் ஏற நின்ன இடத்துல ஒரு அம்மா கொண்டாந்து வச்சுட்டு விற்றாங்க. எவ்வளோன்னு தெரியும்.
ம்.
புளிப்பாக இருக்கான்னு தெரியல, இனிப்பாக இருக்கும்.
கவரை உருட்டினாலே இவங்க வந்துடுவாங்க. இவங்க நினச்சி நினச்சி சாப்பாடு சாப்பிட்றதுக்கு வருவாங்க.
திருப்பி இதை பார்த்தோன்னா ஆசையாக இருந்துச்சு. இதை வாங்கினா இது என்னென்னா வளைஞ்சே போயிட்டு பஸ்ஸுக்குள்ளே கூட்டத்தில் எல்லாத்தையும் அரிஞ்சு வச்சுருவோம். அப்படியே திறந்து வச்சிடலாம். அப்பா அந்த பையன் பார்த்து போயிட்டுங்கோ. ஓ,
காய்கறி கடையை வைக்க போகிறீங்க, இவ்வளோ காய் வாங்கிட்டு வந்திருக்கீங்க.
எனக்கு காய்கறியை பார்த்தா மட்டும் ஆசை தாங்காதுங்க.
சரி, வாங்குறீங்களே, திம்பிங்களா?
திம்புங்க, எதையும் வீணடிக்க மாட்டாங்க. அதை அழுகி போனாலும் விடாம வாங்கிட்டு அது அன்னன்னைக்கு வாங்காமல் இதே பழக்கமாக போச்சு எனக்கு. இங்கே பாருங்க, இந்த பச்சை கத்திரிக்காவை ஃபஸ்ட்டு பார்த்து 20 ரூபாய்க்கு வாங்கிட்டேன் ஒரு கூறு. திருப்பி போய் என் பொண்ணுக்காக மரவள்ளி கிழங்கு இருக்கான்னு பார்க்க போனேன். அப்போ 10 ரூபா 10 ரூபான்னு ஒரு அம்மா கூறுனுச்சு. சரி வாங்கி போடுவோம், இருக்கட்டும். இங்கே ஏற்கனவே 20 ரூபாய்க்கு வாங்கின கத்திரிக்காய் வேறு இருக்குது. இருந்தாலும் கத்திரிக்காய் ஆசை எனக்கு.
இது எவ்வளோ டோட்டலா?
டோட்டலாக 30 ரூபா தான். அதாங்க இந்த பாருங்கங்க எவ்வளோ கத்திரிக்காய் இருக்குன்னு.
சரி, ஏன் நீங்கள் வாங்க போங்கன்னு பேசுகிறீங்க வீடியோவில்?
ஆமாண்டா, கத்திரிக்காய்ங்க, கத்திரிக்காய், பாவக்காய் எல்லாத்தையும் கணக்கு போடுங்க. 1 ரூபாய்க்கு ஒன்றுங்க. ஒட்டு மாங்காய் 50 ரூபா. இந்த நிமோனியா மாங்காவை பார்த்துட்டு என் பொண்ணு பழுக்க வைக்கலாம் வாங்குமான்னுச்சு. சரின்னுட்டு அதை ஏன் விடுவானேன்னா அதையும் வாங்கிட்டேன். அதுவும் 50 ரூபா. பழுக்கலைன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எல்லாத்தையும் வெட்டி வத்த போடலான்னாலும் மானம் ஒத்துழைக்கணும். ஐயோ, இது என்ன கொய்யாப்பழமா? எது கொய்யாப்பழம் எது மாங்கான்னு தெரியலைங்க. அவ்வளோ எல்லாமே ஒரே சைஸில் இருக்குங்க.
என்னதுக்கு உள்ள போட்டு மாங்கான்னு.
என்னமோ தெரியல. இந்த பாருங்க இந்த அளவு கத்திரிக்காய்.